நம்ம டார்க் க்ரீன் ஒயர் வந்து ஒன்றரை அடியில் பதினாறு ஒயர் கட் பண்ணோம். பதினாறு ஒயரையும் வந்து நம்ம ரெண்டு நாட் விட்டு ரெண்டு நாட் விட்டு சொருவி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இந்த நாட்டில் சொருவி இருக்கோம். அடுத்தது ஒன்று ரெண்டு மூணாவது நாட்டில் சொருவி இருக்கோம். அப்படி சொருவும் போது நமக்கு வந்து அந்த அந்த அங்கே இருக்கிற ஒயருக்கு ரைட் சைடில் தான் நம்ம சொருவுற ஒயர் வரணும். அப்படி வந்துச்சுன்னா நமக்கு நடுவில் வந்து மூணு ஒயர் வந்து இந்த லைட் க்ரீன் ஒயர் இருக்கும் அதில் இருக்கிறது. ஓகேங்களா? அது மாதிரி நம்ம இப்போ பதினாறு ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணிடணும். இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்னென்னா ஒன்றும் இல்லை, சாதாரணமாக நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம வந்து பாக்ஸ் not போடுறது தான். இப்போ நம்ம வந்து பாக்ஸ் not போட்டுடலாம். எந்த இடத்துல வேணால் நம்ம ஜாயின் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ரிப்பாக இருக்கிறதே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒயர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை டக்குன்னு நம்ம ஜாயின் பண்ணும்போது இது கொஞ்சம் க்ரிப் இல்லாமல் இப்போ இருக்கும். ஒரு லைன் போடுற வரையும் நமக்கு க்ரிப் இருக்காது, அதுக்கப்புறம் தான் க்ரிப் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இதில் இருக்கிற ஒயரை வந்து மடிச்சுக்கிறோம். ஸோ நம்ம ரன்னிங் ஒயர் நான் வந்து இதே ஒயர் தான் எடுத்துக்கிறேன், லைட் க்ரீன் தான். ஓகேங்களா? ஸோ இதில் வச்சு இப்படி நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு இதில் வந்து சின்ன ஒயர், அதாவது பள்ளம் பகுதி வந்து மேல் பகுதியில் இருக்கணும். ஓகேங்களா? ரன்னிங் ஒயர் வந்து நமக்கு ரைட் சைடில் வரணும். ஓகேங்களா? அடுத்தது கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் இந்த சின்ன ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். அதுதான் டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இங்கே விட்டுருக்க ஒயர் வந்து நமக்கு சொருகிற அளவுக்கு இருந்தால் போதும், நம்ம சொருவி விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட் not போடலாம். ஒயரை மடிச்சுக்கிறோம், பக்கத்தில் இருக்கிற ஒயரை டைட்டாக சுற்றிக்கிறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் இந்த ஹோல்குள்ளே இந்த ஒயரையும் விட்டு டைட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒயரை மடிக்கிறோம், பக்கத்தில் இருக்கிற ஒயரை டைட் பண்ணிக்கிறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் இந்த சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். இப்போ மூணு லாட் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சொருண ஒயர் தான் போட போகிறோம். ஒயரை மடிக்கிறோம், இந்த ஒயரை சுற்றிக்கிறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் க்ரிப் இல்லாமல் நிற்கிது. பட் ஆனால் நம்ம ஒரு லைன் ஃபுல்லாக போட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து நம்ம ஒம்பது லைன் போடணும். ஏணிப்படி முடித்து நான் இதில் வந்து ரெண்டு டைம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஏணிப்படி முடித்து போட்டிருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம ஒம்பது லைனுமே நம்ம வந்து போட்டு முடிச்சிடலாம். இப்போ ஒயரை மடிக்கிறோம், சுற்றிக்கிறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை ஹோல்குள்ளேயும் விட்டு டைட் பண்ணிடலாம். நம்ம ஒயரை மடிக்கிறோம். இந்த ல க்ரீன், ஓகேங்களா, டார்க் க்ரீன் ஒயரை இப்படி சுற்றிக்கிறோம். இப்படி கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். ஸோ இதே மா இதே மாதிரியே வந்து நம்ம இங்கே ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம ஒம்பது லைன் மேலே போட்டு முடிச்சிடலாம். இப்போ இந்த ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம போட்டு முடிச்சாச்சு. ஸோ இந்த ஒயர் ஜாயின் பண்ணோம்ல, ஜாயின் பண்ணதை வச்சு நம்ம ஒரு லைன் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறோம். ஏற்கனவே நான் போட்டு காட்டியிருக்கேன், இருந்தாலும் ஒன் டைம் சொல்லிடுறேன். நம்மளோட ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, அதை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்ட நாட்டு இருக்குல்ல, ஸோ அதை லூஸ் பண்ணி விடலாம். கீழ் பக்கமாக லூஸ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து மேல் பக்கமாக லூஸ் பண்ணி விடுங்க. அதான் லூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்மளோட ரன்னிங் ஒயர் இருக்குல்ல, இதை இப்படி மடிச்சுட்டு இதை இப்படி மடித்து இதுக்குள்ளே விட்டுட்டு நம்ம லூஸ் பண்ணோம்ல அந்த ஒயரை எடுத்து இதுக்குள்ளே விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம ரன்னிங் ஒயர் நல்லா டைட்டாக இழுத்துக்கலாம். இழுத்துட்டு திரும்பியும் கீழ் பக்கமாக லூஸ் பண்ணி விட்டு நல்லா இதை டைட் பண்ணிவிடுங்க. அடுத்தது மேல் பக்கமாக நம்ம டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஏணிப்படி முடிச்சு ஃபினிஷ். பாருங்கள், நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம சின்ன ஒயர் இருக்குல்ல, இந்த சின்ன ஒயரை நம்ம ஃபஸ்ட்டு இந்த இந்த நாட்டில் சொருவி விட்டுறலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பக்கத்து நாட்டில் சொருவி விட்டு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம அப்படியே ஒரு நாலஞ்சு இதில் வந்து நம்ம சொருவி விட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த இடத்துல இருந்த அந்த சைடில் இருந்த ஒயரை உள்பக்கமாக சொருவி விட்டாச்சு. சொருவி விட்டு எப்பயுமே வந்து நம்ம எந்த நாட்டில் ஏணிப்படி முடிச்சு போடுறோமோ அந்த நாட்டை விட்டுட்டு அடுத்த லைன் போடும்போது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரில் தான் வந்து நம்ம நாட்டில் தான் வந்து செகண்ட் லைன் போடணும். ஓகேங்களா? அதாவது நம்ம ஏணிப்படி முடிச்சு போடுற நாட்டில் செகண்ட் லைன் போடக்கூடாது. ஏணிப்படி முடிச்சு இப்போ இந்த நாட்டில் போட்டிருக்கோமா, அடுத்தது அடுத்த லைன் போடுறது எப்படி போடணும்னா இதுக்கு பக்கத்து not. So இந்த நாட்டில் தான் போடணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு நெக்ஸ்ட் நாட்டில் தான் நெக்ஸ்ட் லைன் போடணும். இப்போ நம்ம ரெண்டாவது லைன் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒயரை மடிச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கிற ஒயரை இப்படி டைட்டாக சுற்றிக்கலாம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம ரெண்டாவது லைன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒயரை மடிச்சுக்கலாம். அடுத்தது பக்கத்தில் இருக்கிற ஒயரை டைட்டாக சுற்றிக்கலாம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இதேமாரியே நம்ம ஒம்பது லைன் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம கூடையில் ஒம்பது லைன் போடணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒம்பது லைன் போட்டு முடிச்சிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒம்பது லைன் போட்டு முடிச்சுட்டு அந்த ஒயர் எல்லாமே நம்ம இந்த மாதிரி உள்பக்கமாக சொருவி விட்டுறணும். ஓகேங்களா? இந்த மாதிரி உ-, உள்பக்கமாக சொருவி விட்டுறலாம். இதில் வந்து போடும்போது ஒரு த-, நம்ம வந்து நல்லா செக் பண்ணிக்கணும். அந்த ஃபஸ்ட் லைன் போட்டு முடித்த உடனே நம்ம ஜாயின் பண்ண இந்த டார்க் க்ரீன் ஜாயின் பண்ணோம்ல, அந்த ஜாயின் பண்ண ஒயர் எல்லா இடத்துலையும் வந்து நம்ம அந்த லைனில் கரெக்டாக ஜாயின் பண்ணி போட்டிருக்கோமாங்கிறத செக் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னன்னா, நான் வந்து இந்த இடத்துல ஒயர் ஜாயின் பண்ணியிருந்தேன். பட் போடும்போது அதை வந்து சேர்த்து போடாமல் இங்கேயும் இங்கேயும் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் இந்த மிஸ்டேக் எனக்கு தெரியுது. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், எப்பவுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒயர் ஜாயின் பண்ணி போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு லைனை போட்டு முடிச்சுட்டு எல்லா இடத்துலையும் போட்டிருக்கோமா இல்லையான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து இந்த ஒயரெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் இந்த டார்க் க்ரீன் இருக்குல்ல, நம்ம ஜாயின் பண்ண ஒயரெல்லாம் இதோட உள்பக்கமாக சொறி விட்டு முடிச்சிடணும். ஓகேங்களா? எல்லா இடத்துலையும் இப்போ நம்ம வந்து நான் சொறி விட்டு வச்சுட்டோம் உள்பக்கமாக. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம இங்கே வந்து மூணு லைன் வந்து டார்க் க்ரீனில் போட்டிருக்கோம், இங்கே கீழே வந்து லைட் க்ரீன்லேயே போட்டிருக்கோம். ஸோ அதேமாரியே நம்ம வந்து இங்கே இந்த டார்க் க்ரீன் ஒயர் இருக்குல்ல, இந்த டார்க் க்ரீன் ஒய ஒயரை வச்சு ஒரு த்ரீ லைன் ஏணிப்படி முடிச்சு போட்டு த்ரீ லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒயரை உள்பக்கமாக சொருவி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த லைட் க்ரீன் ஒயர் இருக்குல்ல, இதில் மூணு லைன் போட்டு அதுக்கப்புறமா அதையும் நம்ம சொருவி விட்டுறலாம். இப்போ இந்த லைன் போடலாம். நம்ம ஒயரை மடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த டார்க் க்ரீன் ஒயரை வந்து இதுக்கு மேலே வச்சுட்டு சின்ன ஒயர் பள்ளம் பகுதி மேல் பக்கமாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ கீழ் ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். நமக்கு சொருவத்துக்கான ஒயர் இருந்தால் மட்டும் போதும். இப்போ நான் சொருவத்துக்கு வந்து இவ்வளோ எடுத்திருக்கேன், போதுமானது. ஸோ அந்த ஒயரை வச்சு நம்ம சொருவிக்கலாம். இப்போ ஒயரை மடிச்சுக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற ஒயரை இப்படி டைட் பண்ணிக்கிறோம். கீழே இருந்து மேலே ஒயரை வச்சுட்டு அடுத்து சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளே விட்டு டைட் பண்ணிடலாம். ஒயரை மடிக்கிறோம். இந்த ஒயரை டைட்டாக சுற்றிக்கிறோம். கீழே இருக்கிற ஒயரை மேலேயும் சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். ஒயரை மடிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம வந்து அந்த ஒயரை மடித்து உள்ளே விட்டாச்சு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் போடும்போது கொஞ்சம் வந்து டஃப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது டஃப்பாக இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் இந்த ஒரு லைன் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டோம்னா அடுத்த லைன் கரெக்டாக வந்துடும். நமக்கு டைட்டாக போட்டுக்கணும். இந்த ஒரு லைன் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம டைட்டாக போட்டுடணும். ஓகேங்களா? இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம டைட்டாக போட்டாச்சு.
அடுத்தது ஒயரை மடிக்கிறோம், டைட்டாக சுற்றுறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை ஹோல்குள்ளேயும் விட்டு டைட் பண்ணிடலாம். ஒயரை மடிக்கிறோம், பக்கத்தில் இருக்கிற ஒயரை ச டைட்டாக சுற்றுறோம். கீழே இருக்கிற ஒயரை மேல் பக்கமும் சைடில் இருக்கிற ஒயரை ஹோல்குள்ளேயும் விட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல உள் பக்கமாக நம்ம ஒயரை சொருவி விட்டாச்சு, ஜாயின் பண்ண ஒயரை. இப்போ இந்த இடத்துல போடும்போது கொஞ்சம் பார்த்து நல்லா டைட்டாக பிடிச்சி போட்டுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக அழகாக வரும். நம்ம டைட்டாக பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். இது மாதிரி நம்ம டைட்டாக பிடிச்சி இந்த லைனை போட்டுடணும். இந்த லைன் மட்டும்தான் போட டஃப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக இங்கே எப்படி போட்டோமோ அதே தான், அதே ஸ்டெப்பு தான் இங்கே போட்ட மாதிரியே இங்கே போட்டு முடிச்சிடலாம். இதெல்லாம் நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை முடிச்சுட்டு இந்த ஒயரெல்லாம் சொருவிட்டு மேலே மூணு லைன் போட்டாச்சு டார்க் க்ரீனில். நெக்ஸ்ட் வந்து இந்த லைட் பேரட் க்ரீன். இந்த பேரட் க்ரீனில் வந்து நம்ம வந்துட்டு நாலு லைன் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ உள்பக்கமாக சொருவுறது எப்படி சொருவணும்னா, இப்படி ஒரு லைனையே மடித்து தான் நம்ம சொருவ போகிறோம். அப்படி சொருவும் போது இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, நமக்கு மூணு லைன் கரெக்டாக வருது. அதுக்காக தான் இப்போ இந்த நாலு லைன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு எப்படி உள்ளே சொருவுறது அப்படின்னா, எப்பவுமே சொருவுற மாதிரி தான், ஜஸ்ட்டு இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு லைனை மடித்து நம்ம சொருவுறதுனால இப்போ நம்ம மேலே போட்ட ஒரு லைன், செகண்ட் லைன், அடுத்து தேர்ட் லைன் வருதுல்ல, அந்த தேர்ட் லைனில் நம்ம ஒயரை ஃபஸ்ட்டு சொருவணும். இப்படி ஒயரை சொருவிட்டு நம்ம நல்லா இழுத்தோம்னா ஒரு லைன் நமக்கு மடிஞ்சு உள்ளே வந்துடும் பாருங்கள். நமக்கு ஒரு லைன் ஃபுல்லாக மடிஞ்சு உள்ளே வந்துடுது. அடுத்தது அடுத்தது அப்படியே நம்ம அடுத்தடுத்த ஒயரில் வந்து சொருவினோம்னா நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். இப்போ ஒரு ஒயர் சொருவிட்டோமா, இப்போ நெக்ஸ்ட் ஒயர் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இப்போ மடித்து வச்சுருக்க ஒரு இது இந்த பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணாவது லைனில் நம்ம ஒயரை சொருவுறோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக சொருவிட்டே வந்துடலாம். ஒன்று ரெண்டு மூணு. ஸோ இந்த மூணாவது லைனில் தான் இப்படி நம்ம ஒயரை சொருவுறோம். இப்படி இந்த இந்த இடத்துல சொருவி அப்புறம் ஃபுல்லாக சொருவிக்கிட்டே வந்துட்டால் நமக்கு ஒரு லைன் ஃபுல்லாக மடிஞ்சு வந்துடும். மடிஞ்சு வந்துட்டால் நம்மளோட பம்கின் கூட வந்து ரெடி ஆகிடும் அழகாக. இப்போ நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் எப்படி போட்டோங்கிறத. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆறு அடியில் பதினஞ்சு ஒயரை கட் பண்ணோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை வச்சு பதினஞ்சு ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணோம். அதில் லெஃப்ட்டு ரைட் சைடில் வந்து ரெண்டரை அடிக்கு ஒயரை விட்டு நம்ம ஜாயின் பண்ணி பாக்ஸ் not போட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு எப்படின்னா நம்ம சென்டர் லைன் ஒன்று, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு நாலு லைன், கீழே ஒரு நாலு லைன் போட்டு மொத்தம் ஒம்பது லைன் அடிப்பாகத்தில் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே ரன்னிங் ஒயரை நம்ம ஜாயின் பண்ணி ஏணிப்படி முடிச்சு யூஸ் பண்ணி இந்த கிளிப்பச்சை கலரில் இருக்கிற ஒயர்லேயே வந்து நம்ம மூணு லைன் போட்டோம். நெக்ஸ்ட்டு அதேமாரியே மேலே ஒரு மூணு லைன் டார்க் க்ரீனில் போட்டோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒன்றரை அடியில் பதினாறு ஒயர் வந்து ஜாயின் பண்ணோம். ஜாயின் பண்ணி ஒரு பாக்ஸ் நாட்டில் சொருவி விட்டுட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு பாக்ஸ் not தள்ளி மூணாவது பாக்ஸ் நாட்டில் திரும்பி நம்ம வந்து அந்த ஒயரை இன்சர்ட் பண்ணோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு அது வந்து அந்த ஒயர் வந்து அந்த பாக்ஸ் நாட்டுக்கு ரைட் சைடில் இருக்கிற மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இந்த இங்கே ஜாயின் பண்ண ஒயருக்கும் இங்கே ஜாயின் பண்ண ரெண்டு ஜாயின் பண்ண ஒயருக்கும் நடுவில் நமக்கு மூணு பேரட் க்ரீன் ஒயர் இருக்கும். ஓகேங்களா? அதை அதுக்கப்புறமா வந்து ஒம்பது லைன் ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம அந்த அந்த ஒயர் ஜாயின் பண்ண ஒயர் எல்லாமே ஜாயின் பண்ணி பாக்ஸ் not போட்டுக்கிட்டே வந்துட்டோம். ஒம்பது லைன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம ஜாயின் பண்ண ஒயரெல்லாம் உள்பக்கமாக சொருவி விட்டுட்டோம். சொருவி விட்டு இங்கே எப்படி நம்ம மூணு லைன் போட்டோமோ அதே மாதிரியே வந்து இங்கே சொருவி விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ஒயரில் மட்டும் நம்ம வந்து இந்த டார்க் க்ரீன் ஒயரை வச்சு மூணு லைன் போட்டோம். அதுக்கப்புறம் கிளிப்பச்சை ஒயரில் வந்து நம்ம நாலு லைன் போட்டோம். ஏன் போட்டோம்னா நமக்கு வந்து இப்போ உள்பக்கமாக சொருவும் போது நம்ம ஒரு லைனே மடித்து சொருவுறதுனால நாலு லைன் போட்டு ஒரு லைனை மடித்து சொருவுறோம். அதுவும் எப்படி சொருவுறோம்னா மூணாவது நாட்டிலேருந்து சொருவும் போது நமக்கு வந்து ஒரு நா ஒரு லைன் நல்லா மடித்து இப்படி சொருவும் போது கரெக்டாக இருக்கும். மூணாவது நாட்டில் சொருவும் போது தான் இந்த ஒரு லைன் நல்லா மடித்து நமக்கு படிவானமாக கரெக்டாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து மூணாவது லைனை சொருவி விடுறோம். இந்த மாதிரி சொருவி முடித்தோம்னா நம்மளோட பம்கின் கூட ரெடி ஆகிடும். ஸோ இது ஃபுல்லாக நான் சொருவி முடிச்சுட்டு காமிக்கிறேன். நம்மளோட பம்கின் கூட நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து நான் மூணு குந்து வச்சுருக்கேன். பட் ஆனால் இந்த இடத்துல மிஸ்டேக் நான் பண்ணதுனால இங்கே மட்டும் லைட்டாக அந்த இந்த ஷேப் வரல. இங்கே எவ்வளோ அழகாக ஷேப் வந்திருக்கு பாருங்கள். இங்கே அந்த ஷேப் வரல மிஸ்டேக் பண்ணது. ஸோ வந்து எப்பயுமே வந்து ஃபஸ்ட் லைன் நம்ம ஒயரை ஜாயின் பண்ணும்போது அது ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு அந்த ஒரு லைனை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நெக்ஸ்ட் லைன் நம்ம போட ஆரம்பிக்கணும். நான் ஒவ்வொரு தடவையும் கூட போடும்போது ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டே தான் இருக்கேன். ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ இந்த கூட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.